அனைவருக்கும் வணக்கம். விஜயை பற்றி சொன்னாலே வந்து வாய் திறக்க வந்து சீமான் வந்து மறுக்கிறாரு. ஏன்னா வந்து தவெக மற்றும் விஜய் ஆகியோரை தொடர்ச்சியாக விமர்சித்து தேவையின்றி வெளிச்சம் கொடுக்க வேண்டாம் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் முடிவெடுத்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. ஏற்கனவே தவெக களத்தில் செயல்படவில்லை என்பதை அறிந்த சீமான் தேவையின்றி அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் என்று நாம் தமிழர் கட்சியினர் கருதியிருக்கிறார்கள். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்கள் மட்டும் இருக்கும் நிலையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பட்டியலை தயார் நிலையில் வைத்துள்ளது. சில வேட்பாளர்களுக்கு உரிய தகவல்கள் கொடுக்கப்பட்டு அவர்கள் களத்தில் வேலையை செய்ய தொடங்கிவிட்டனர். இதனிடையே சமீபகாலமாக விஜய் மற்றும் தவெக மீதான விமர்சனத்தை சீமான் குறைத்து கொண்டார். விஜய் அரசியலுக்கு வருவதாக அறிவித்த போது சீமான் முதல் ஆளாக வரவேற்றார். ஆனால் கொள்கை தலைவராக பெரியார் அறிவித்ததால் சீமான் எதிர்க்க தொடங்கினார். ஒரு கட்டத்தில் தவெகவை முதன்மை எதிரியாக கருதி சீமான் விமர்சித்து வந்தார். ஆனால் விஜய் தரப்பில் இருந்து சீமானுக்கு எந்த பதிலும் அளிக்கவில்லை. விஜய் திமுக எதிர்ப்பு வாக்குகள் மற்றும் இளைஞர்கள் வாக்குகளை பெற திட்டமிட்டு வந்தார். இது நாம் தமிழர் கட்சிக்கு சிக்கலாக மாறியது. ஏனென்றால் நாம் தமிழர் கட்சியை ஆதரிப்போரின் பெரும்பாலானோர் இளைஞர்கள் தான். விஜயின் அரசியல் வருகை சீமானின் அடிப்படையை ஆட்டி பார்த்தது. இதனால் விஜயை கடுமையாக சாடத் தொடங்கினார் சீமான். நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்களும் விஜய் மற்றும் தவெகவை கடுமையாக சாடி வந்தனர். ஆனால் கரூர் விவகாரத்துக்கு பிறகு சீமான் விஜயை அதிகமாக விமர்சிக்கவில்லை. கடந்த இரண்டு மாதங்களாகவே தவெக களத்திலே இதனை களத்திலே இல்லாத கட்சிக்கு தேவையின்றி ஊடக வெளிச்சத்தை கொடுக்க வேண்டாம் என்று விஜயை விமர்சிப்பதை சீமான் குறைத்து கொண்டுள்ளார். அதே போல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு பின் விஜய் தொடர்ந்து அரசியலில் இயங்குவாரா என்பது இதுவரை உறுதியாகவில்லை. இதனால் விஜய் ரசிகர்களை பெரிய அளவில் பகைத்துக் கொள்ள வேண்டாம் என்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் ஒரு காரணமாக கூறப்படுகிறது. இதனால் வரும் நாட்களில் நாம் தமிழர் கட்சி பலமாக உள்ள ஐம்பது தொகுதிகளை தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்த சீமான் முடிவு செய்துள்ளதாக விவரம் கூறுகின்றன. நன்றி.